வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நமது தொகுப்பில் வருடப்பலனை பார்த்து பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கி பார்க்க போகிற ராசி உங்கள் ராசி தனுசு ராசி நேயர்களுக்கு. உண்மையிலேயே தனுசு ராசிக்காரங்க மாதிரி ஒரு பொறுமையாகவும் பெருமையாகவும் யாராலும் இருக்க முடியாது. என்ன அப்படின்னா, இந்த ராசியில் பிறந்தவங்க குருவோட ஆட்சி பெற்று, அதாவது குரு தான் இந்த வீட்டுக்கு ஆட்சி. அதனால் எப்பயுமே தனக்குன்னு ஒரு பாதையத்து அதில் நெறி தவறாமல் வாழ்ந்து வரக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி நேயர்கள். அதுக்கு தான் இதுக்கு வந்து சின்னம் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லு கொடுத்துருப்பாங்க. ஒரு குறிக்கோளை நினச்சி அந்த குறிக்கோள்லேருந்து தவறாமல் போகக்கூடியவங்க நீங்கள். நீதி, நேர்மை, அன்பு, பரிவு, கோபம் எல்லாமே இருக்கும். எல்லாமே முழுமையாக இல்லாமல் 50-50 இருக்கும். ஏன்னா உபயலக்கணம் உபயராசி இது. அப்படி எல்லாத்துலேயும் கரை கண்டவளாகத்தான் இருப்பீங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு 1/1/2025 மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருஷம் பிறக்குது. புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. அந்த பிறக்கிற டைம் பார்த்திங்கன்னா மணி 12 மணி இரவு நேரம் கணக்கு பார்த்தோம்னா 12 மணிக்கு கன்னியா லக்கணமும், அதுக்கப்புறம் வரக்கூடிய 6 மணிக்கு மேலே தனுசு லக்கணமும் தனுசு ராசியும் வருகிறது. அதாவது உங்கள் வீட்டில் தான் உதயமாகிறார். யார்? தனுசு ராசியும் சந்திரன் அங்கே உதயமாகிறாரு, சூரியன் அங்கே உதயமாகிறாரு. லக்னாதிபதி உங்கள் வீட்டில் இருந்து 6ஆம் இடத்துல போய் மறைந்து ரிசர்வ் வீட்டில் உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன செய்ய போகுது, என்னென்ன கற்றுக் கொடுக்க போகுது, என்னென்ன கற்றுக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். ஏன் இந்த பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர அதிபதி பார்த்தீங்கன்னா ஒன்று புறா நட்சத்திரம், அவன் காமத்துக்கு அதிபதி சுக்கிரன். இன்னொரு நட்சத்திரம் மூல நட்சத்திரம், அவன் மோட்சத்துக்கு அதிபதி கேது. ரெண்டும் முழுமை பெற்ற நட்சத்திரம். இதில் ஒரே ஒரு நட்சத்திரம் ஒரு பாதம் நிற்கும். யார்? உத்தரா நட்சத்திரம் சூரியன். அப்போ ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் சுக்கிரன், ஒரு பக்கம் கேது. இந்த 3 நட்சத்திரத்தை கொண்டவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. அப்போ ப்ளஸ்ஸு மைனஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ்ஸும் மைனஸும் ஈக்குவலாகத்தான் இருக்குது.
சரி, சூரியனும் சந்திரனும் இந்த ராசி லக்னத்தில் உட்கார்ந்தது மிக சிறப்பு. அதாவது 6ஆம் இடத்துல குரு மறைந்தாலும் உங்களுக்கு ஒரு அந்த குரு பயிற்சி, இந்த வரக்கூடிய மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும் என்பது ஐயமில்லை. நீங்களும் சொல்லலாம், ஆமாம் சாமி மாதம் மாதம் என்னாச்சா சொல்லிட்டு தான் இருக்கீங்க, நாங்களும் கேட்டு தான் இருக்கோம், ஒன்றும் நடந்த வாடா இல்லையா அப்படிம்பாங்க. ஐயா, இது வந்து ஒரு பொதுவான பலன். உங்கள் ஜாதகத்தில் தனது புத்தி, அதுக்கப்புறம் தசா புத்தி, உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னா அது ஒரு பொதுவாக பார்க்குறது. அப்படி பார்த்து தீர்மானம் பண்ணக்கூடியது. இது வந்து பொதுவான பார்க்க முடியும். இதுலேயும் ஒரு பலன் வேலை செய்யும். சொல்லுவாங்கள்ல, 35% வேலை கண்டிப்பாக செய்யும். சில பேருக்கு 100% செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த வருஷம் உடனே கிடச்சிடாது. நீங்கள் எடுத்தோடனே பிறந்தவொடனே நம்ம டக்குன்னு டாப்பில் போக முடியாது. கொஞ்சம் பதறாமல் போய் தான் ஒரு மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விரிந்து அதுக்கப்புறம் மலரும். மொட்டாக இருக்கும், அப்புறம் விரியும் மலரும். அப்படி வாழ்க்கையில் வசந்தங்கள், வாழ்க்கையில் நல்ல இந்த சூரியன் சந்திரன் சேர்ந்துருக்கலாம். திருமண பாக்கியம் கண்டிப்பாக இந்த வருஷம் பிறந்த பிறகு உங்களுக்கு கண்டிப்பான திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு வாகனம் வாங்குறது, நல்ல பிரயாணம் பண்ணுறது, அதே போல் உங்கள் வேலை பார்க்குறவங்க புறமோசனம் கிடைக்கிறதெல்லாம் இந்த ஆண்டில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சூரியன் சந்திரன் தான் நீங்கள் ஒரு தகப்பன் ஸ்தானமோ இல்லை தாய் ஸ்தானம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புத்திரங்கள் பிறக்காதவங்களுக்கெல்லாம் இந்த 2025 அற்புதமான ஆண்டாக பிறந்து உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம் நடந்தே தீரும். என்ன சம்பவம் மறக்க முடியாத சம்பவம்னா, ஒன்று திருமணமாகணும், அது மறக்க முடியாத சம்பவம். இன்னொன்று குழந்தை பிறக்கணும். இது ரெண்டுமே இறை வழிபாட்டு சம்மந்தப்பட்டது. மற்றது சொத்து வாங்கிறது, வீடு வாங்கிறது, வாகனம் வாங்குறது ரெண்டாவது பட்சம். ஆனால் திருமணமும் குழந்தையும் இறைவனுடைய வரப்பிரசாதம். அதுதான் மறக்க முடியாத சம்பவம், மறக்க முடியாதது உங்களுக்கு இந்த வருடத்தில் கிடைத்தே தீரும் என்பது ஐயமில்லை. தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் சிறப்பாக இருக்கலாம். சரி, உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடத்தில் சனி பகவான் உங்களுக்கு எப்பயுமே தனாதிபதியாக இருக்கிறார். அப்போ என்ன, கொஞ்சம் தனாதிபதி யார் பார்த்தா கஞ்சனாக இருக்கார். சனி வந்து சனியால் கொடுக்கணும்னா கெடுத்துன்னு சொன்ன மாதிரி சனிக்கு வந்து நிகர் சனி தான். அப்போ அந்த சனி பகவானுக்கு வந்து உங்களுக்கு தனாதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு நட்பு கிரகம் தான். அப்போ செலவுகளை சுருக்கி செலவழிக்கணும். அதாவது பணம் வந்த நேரத்தை வேகமாக செலவழிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆறாம யோசிக்க கூடாது. இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சிக்கனமாக தான் இருக்கணும், அது கஞ்சனாக இருக்கக்கூடாது. சிக்கனத்தை பயன்படுத்தினால் சிறப்பாக வரலாம். எல்லாத்துக்கும் சிக்கனம் இருக்கணும். அந்த மாதிரி சிக்கனத்தை பயன்படுத்திக்கங்க. மூணாவது, இந்த லக்னத்திலிருந்து அவரே தான், அதாவது கும்பராசி, கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிரன் இருக்காங்க. அப்போ சனி யார்? வேலை பார்க்குறோம், வேலை பார்க்குற இடத்துல உள்ளவங்க, நம்ம கீழ் வேலை பார்க்குறவங்க, அடிமை சம்மந்தப்பட்ட தொழில் பார்க்குறவங்களாம் உங்களுடைய கீழே வேலை பார்க்குறவங்க. அது கூட யார்? சுக்கிரன் சேர்ந்துருக்கிறார். இப்போ சுக்கிரன் வந்து யார்? கணவன் மனைவியை குறிக்கும், பொதுவாக மனைவியை குறிக்கும். முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய உங்கள் நட்சத்திர அதிபதி அங்கே இருக்கார். நல்லா கேட்டுக்குங்க, பூரா நட்சத்திரத்துக்கு அதிபதியான சுக்கிரன் தான். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்ட் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே விட்டுக்கொடுத்த தன்மைகள் இருக்க வேண்டும். அப்படின்னு தான் முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். அடுத்து உங்கள் ராசி இருந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். ராகு இருக்குன்னா தாய் வழிகளில் கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் இருக்கும். தாய் வழி கொஞ்சம் பார்த்துக்கிறணும். தாய் சுகம், கல்வி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் கிடைக்கும். இதை குறிப்பாக இந்த தனுசு ராசி பிறந்த குழந்தைகள், மாணவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக படிக்கணும். கொஞ்சம் நீங்கள் தவறிட்டீங்கன்னா அதனால் சில ஏமாற்றங்கள் வரக்கூட வாய்ப்பு நிறையா இருக்குது. அது பள்ளி மாணவனும் சரி, பள்ளியில் கல்லூரிகளும் சரி, ஒரு பரீட்சை எழுதிருக்கிறவங்க எல்லாருக்குமே கவனமாக இருந்தால் நீங்கள் நினச்சதை அடையலாம். அதே போல் உங்கள் ராசியிலிருந்து 5 சுத்தம் 6ஆம் இடத்துல தனாதி ஒரு ஆட்சி பெற்ற குருபகவானே உட்கார்ந்துருக்கிறார். அவர் ரிஷபத்தில் உட்காந்துருக்கார். அவருக்கு கொஞ்சம் மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் அவர் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு போயிடுவார். அற்புதமான பலன் கிடைக்கும். உங்கள் ராசி அவர் 7ஆம் முறையை பார்ப்பார். ரெண்டாவது மனைவி, கூட்டாளி, தொழில் சம்பந்தப்பட்டமாக லாபங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். கண்டிப்பாக திருமணத்துக்கு உண்டானது முதல் நடக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அடுத்து 8ஆம் இடத்த செவ்வாய். இந்த லக்கணத்துக்கு செவ்வாய் யோகாதிபதியாக இருந்தாலும் இந்த சொந்த பந்தங்களே சில நேரங்களில் உங்களை வந்து குழி பறிக்கும். அப்போ சொந்த பந்தங்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். சொந்தக்காரங்கிட்ட ரொம்ப இன்வால்வ் ஆகக்கூடாது. சொந்த பந்தங்கிட்ட நீங்கள் வர சொல்ல பார்க்குறதெல்லாம் குறைச்சிக்கிறணும். அவங்கள நம்பி எதையும் இறங்குனா சில ஏமாற்றங்களும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். அது ஆனால் அவங்கள நன்மை உண்டு. அந்த நன்மைக்கு தகுந்த மாதிரி சில சொல்லுவாங்கள்ல, பிள்ளையை ஆட்டி விட்டு கிள்ளி விட்டுருவாங்க, அந்த கதையெல்லாம் நடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் நீங்கள் அவங்ககிட்ட உடன் பிறந்தவர்கிட்டையும் சரி, சொந்த பந்த பங்காளிகிட்டையும் சரி, நீங்கள் தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் இருந்தே இருக்க வேண்டும். அடுத்து 9 சுத்தம். 10ஆம் இடத்துல கேது. தொழில் தாங்க உங்களுக்கு மிகப்பெரிய சொத்து. எனக்கு சொல்லுவேன் நான் எப்பவுமே, தனுசு லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், மீன லக்கணத்தை பிறந்தவங்களாம் உங்கள் தொழில் தான் மிகப்பெரிய சிறப்பு. தொழிலை வந்து முதல் மனைவியாகும், அடுத்து கல்யாணம் முடிக்கிற ரெண்டாம் மனைவியாக பார்த்துக்கிறணும், வலது கணதுலாம் பார்த்துக்கிறணும். அப்படி தொழிலில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்த செலுத்த தொழிலால் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள், அதே போல் நல்ல பதவி உயர்வு, ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கை நாணயம் உங்களுக்கு உயரும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை நாணயம் கிடைக்கும். அது மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து 11ஆம் இடம் சுத்தம். 12ஆம் இடத்துல புதன் உட்கார்ந்துருக்கிறார். இந்த வருஷம் பிறக்கும் இந்த கிரகங்கள் அமைப்பு இருக்குது. அது எப்பயாவது இது வந்து பொதுவான பலன். ரெண்டாவது இந்த 12 கட்டத்துக்குள்ள கிரகங்கள் மாறுபடும், மாதத்துக்கு ஒட்டி மாறுபடும். வருஷ வருடக்கோள் இருக்குது, மாதக்கோள் இருக்குது, நாட்கோள்கள் இருக்குது. இந்த நாளில் சந்திரன் வந்து நல்லா மாறிட்டே இருப்பார். மாதக்கோள் சூரியன் சந்திரன்லாம், சூரியன் செவ்வாய்ங்கெல்லாம் மாதக்கோள். அதே மாதிரி குரு வந்து வருடக்கோள். அதே போல் ராகு கேது பெயர்ச்சி வருடக்கோள் 1.5 வருஷம். அவர் 1, இவர் 1.5, அதுக்கப்புறம் 2.5 வருஷம் வந்து சனி பகவான். இதில் என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, 2025 முதல்ல சனி பெயர்ச்சி, அப்புறம் குரு பெயர்ச்சி, அப்புறம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது ஒன்றை விட்டு ஒன்றை விட்டு பிடிச்சே தீரும். அப்போ இந்த வருஷத்தில் 100க்கு 100, 100க்கு அதுக்கு மேலேயும் சொல்லலாம், நன்மைகள் நடந்தே தீருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அனைத்து வெற்றிகளும் குவிக்க பிறக்க போகிறீங்க. குவிக்க தான் பிறந்திருக்கு. அதனால் நீங்கள் இது வரைக்கும் ஏமாந்தது போதுமையா. 2005 நீங்கள் வளமாக ஜாலியாக நீங்கள் தன்னை நம்பிக்கையோடு கொண்டாடுங்க, தன்னம்பிக்கையோடு வாழுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைப்பதை எவராலும் தடுக்க முடியாது. அது கிடைத்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. எழுதி வச்சுக்கலாம் நீங்கள். 2025 ஒரு பொற்காலமான ஆண்டாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்பதில் ஐயமில்லை. அதே போல் உங்கள் உடல் ரீதியாக சில மாற்றங்கள், சில மனோ உபதையெல்லாம் வரும். அதுக்காக நீங்கள் பயந்துடக்கூடாது. ஏன்னா 6ஆம் இடத்துல குரு இருக்கனால கடன், எதிரி, சத்துருலாம் கொஞ்சம் வருவாங்க. அவங்கள்ட்டலாம் நீங்கள் கொஞ்சம் தன்னடக்கத்தோடு போய்க்கிறணும். எதிர்த்து இந்த நேரத்தை எதிர்த்தோம்னா நமக்கு மைனஸ் ஆயிரும். உங்களுக்கு காலம் வரும்போது அவங்க எதிர்க்க மாட்டாங்க, அவங்களே எதிரியே உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய காலமாக வரும். கொஞ்சம் பொறுத்தவர் பூமியாலும் சொல்லுவாங்க, பொறுமையோடு இருங்க. சரி, அப்புறம் இப்போ மாணவ மாணவி எப்படி இருப்பாங்க பார்ப்போம். தனுசு ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் மிகவும் அக்கறையாக இருக்க வேண்டும். இப்போ வர அறப்பரீட்சை நடக்க போகுது. அறப்பரீட்சையை கவனமாக படிங்க. பெரும்பாலும் நண்பர்கள் சகவாசம் வேண்டாம். கதவை பூட்டிட்டு உங்களுடைய கண்ணும் உங்களுடைய புத்தகமும் நல்லா படிங்க, நல்லா எழுதுங்க. தனுசு ராசிக்காரன் எழுத எழுத அப்படியே மனசுக்குள்ள ரெக்கார்டாகும். அவ்வளோ அற்புதமான படிப்பீங்க. ஏன்னா குருவோட ஞானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு வீட்டில் பிறந்திருக்கீங்க. கண்டிப்பாக ஞானம், கல்வி, செல்வம் உங்களுக்கு அத்துப்படி ஆயிரும். கல்கண்டா இனிக்கும். தனியாக உட்காந்து படிங்க. நண்பர் சேர்ந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நண்பருடைய அணுக்கம் தான். ஏன்னா இது உபயலக்கணம், எதோட சேர்ந்து சேர்ந்துடும். அதனால் தனிப்பட்ட முறை படிங்க, கண்டிப்பான முறை வெற்றி அடைவீங்க. மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து இளைஞர்கள், இந்த வேலை தேடுறவங்க, திருமணமாகலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப அவசரமாக ஓடுறீங்க வாடுறீங்க, அதை பிடிச்சிருவோமா, இதை பிடிச்சிருவோமா, அங்கே வாங்கிடுவோமா, இங்கே வாங்கிடுவோமா, அப்படி யானையை வாங்கிடலாமா போனேன், ஒன்றும் நடக்காதுங்கய்யா. ஒரு மார்ச் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்யா. எல்லா விஷயத்தையும் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது கிடைச்சே தீரும். நல்ல ஒரு ப்ரொமோஷன், வேலை வாய்ப்பு, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு சித்திரை மாதம் நம்ம வந்து ஆங்கில புத்தாண்டை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ் புத்தாண்டில் எல்லாமே உங்கள் நினச்சபடி தானாக நடக்கும், பார்த்துக்குங்க. இளைஞர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். இளைஞர்களுக்கு பொறுமை மிக மிகவும் அவசியம். சரி, அடுத்து 40 வயசுக்கு மேலே இருக்கவங்க எப்படின்னு பார்ப்போம். உண்மையிலே கொடுத்து வச்சவங்க நீங்கள் தான். தனுசு ராசிக்காரங்க 40 வயசு நல்ல அனுபவங்கள், நல்ல பண்பு, அன்பு, உடல் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம் இருக்கும். உங்கள் சொல்ல கேட்டவங்க உயர்ந்து நிற்பாங்க, நீங்கள் கிரிமினலாக நிற்பீங்க. ஏன் அப்படின்னா இந்த வாத்தியார் மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்தவங்களாம் கரெக்டாக இருப்பாங்க, நீங்கள் வாத்தியாராக இருப்பீங்க. அந்த மாதிரி பக்குவத்தில் இருப்பீங்க. அது உங்களுக்கு பெருமை தான் ஒழிய சிறுமையே கிடையாது. உங்களால் உங்கள் குழந்தை முன்னேறுறது, உங்களால் உங்கள் குடும்பம் முன்னேறுறது. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாத்தியம் பண்ணுவார் குடும்பத் தலைவன். காலையில் 6 மணிக்கு போனால் நைட்டு 10 மணிக்கு வருவார். காலை 6 மணிக்கு பிள்ளையை தூங்கிட்டு இருக்குங்க அவர் வேலைக்கு போகும்போது. நைட்டு 10 மணிக்கு வேலை முடிச்சு வருவார், அப்பயும் பிள்ளையை தூங்கிட்டு இருக்குங்க. அவர் எப்போத்தையும் பிள்ளையை பார்க்குறது, பிள்ளையை அவர் எப்போ கொஞ்சுறது, அப்பாவை பிள்ளையை எப்போ கொஞ்சுறது, இப்படி தான் உங்கள் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும் 40 வயசுக்கு உள்ளவங்க. அதனால அதுவும் கூடிய சீக்கிரம் மாறி நீங்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரியும் அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு மிக சிறப்பான இருக்கும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. கவனமாக உடல் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அந்த உணவு சொல்லுவாங்களே, இந்த வாதம், பித்தம், கபம், இந்த 3 ஏதாவது ஒரு அட்டாக் ஆகும் இந்த 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உணவு விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. வெளியிடங்கள் சாப்பிட்றதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இரவில் அதிக நேரம் முழிக்க வேண்டாம். இரவு பயணங்களை பெரும்பாலும் நீங்கள் போகாமல் இருப்பது நல்லது. அப்படி போனால் உங்கள் குலதெய்வத்தை வேண்டி ஒரு 101 51 11 எடுத்து வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பிள்ளையார் வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டு வாங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 1/1/2025 அற்புதமான ஆண்டாகவும் அதிர்ஷ்டமான ஆண்டாகவும் இருக்கும் சொல்லி Athistamtharum yokam உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர்.